அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் இந்த முக்கோண காதல் கதைன்னு சொல்லுவாங்க. ஐரோப்பா, சீனா, அமெரிக்கா, இந்தியாவும் கூட சேர்த்திக்கிட்டாங்க. இந்த மாறி மாறி வரி விதிக்கிறதுனால திடீர்னு இன்றைக்கி அமெரிக்கா ஓடி வந்து ஐரோப்பா வரீங்களா, let's make a deal அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பரவாயில்ல, ஐரோப்பா வந்து இல்லைப்பா நாங்கள் வரி விதிச்சே தீர்வோம்னு சொல்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, ஐரோ அமெரிக்காவுடைய பொருளாதாரம் பெரிய அளவுக்கு கீழ் நோக்கி போயிட்டுருக்குன்னு மற்றொரு தகவலும் சொல்லியிருக்காங்க. அதனால் இதோடைய முழுமையான தொகுப்பு அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பெரிய அளவுக்கு பேசிடலாம். இன்றைக்கி லேட்டாக வருவதற்கான காரணம் என்னன்றதை நான் உங்ககிட்ட ரிவீல் பண்ணலான்னு இருக்கேன். அதை பற்றியும் நம்ம பேசிடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, கடந்த மூன்று நாட்களாக ஓரளவுக்கு சமாளிச்சிட்டேன். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு இடத்துல எடுத்திருப்பேன். ஸோ இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் இங்கே ஒய்ஃபோட மெடிக்கல் ரீசனுக்காக நான் மருத்துவமனையிலேருந்து எடுத்துகிட்ருக்கேன். ரெண்டு நாளாக மெ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். சரி, சப்போஸ் எனக்கு ஏதாவது இஷ்யூனா நான் உங்ககிட்ட டைரெக்டாக ஷேர் பண்ணுவேன். பட் அவங்களோட இதை வந்து நம்ம பர்மிஷன் இல்லாமல் எதுவும் பண்ணக்கூடாதுல்ல. இப்போ எனக்கு ஏதாவது மெடிக்கல் காம்ப்ளிகேஷன் இருந்தது அப்படின்னா உங்ககிட்ட என்ன நான் உங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்லுவேன் சொல்லுங்கள்? ஆனால் சார் அவங்களோட ப்ரைவேசி இல்லையா, அதனால் சரி நானும் சொல்லாமல் அப்படி இப்படின்னு ஓரளவுக்கு சமாளித்து டைமிங்க்கு வீடியோ போட்டேன். பட் இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா அந்த செக்கப் அது இதுன்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருந்தாங்களா, அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நானும் எப்போ டாக்டர்ஸ் போவாங்க, எப்போ இந்த ரூம் ஃப்ரீ கிடைக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி கடைசியில் எனக்கு ஒரு வழியாக ஒரு ஒம்பது நாற்பதுக்கு தான் ஃப்ரீ கிடைச்சிது. அதனால் அவசர அவசரமாக ஓடி வந்து ஒரு பக்கம் ஒரு மூலையில் உட்காந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. நாளைக்கு மேபி டிஸ்சார்ஜ் ஆகிடுவேன். நாலாந்தேதியிலேருந்து நம்ம ரெகுலராக வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம். வழக்கமாக ரெகுலராக தான் போட்டுட்ருக்கேன். பட் ஆனால் என்னுடைய டெப்த்து குறைஞ்சிருக்கும். எத்தனை பேர் வாட்ச் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. இதுக்கு முன்னால் கொஞ்சம் ரொம்ப டெப்த்தாக பேசுவேன். ஒரு சில விவகாரங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக பேசுவோம். பட் இப்போ கூட மேம்போட்ட மேம்போக்காக பேசிகிட்டு இருந்தேன் ஒரு ரெண்டு நாளாக. கொஞ்சம் அனலைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. நிறைய பேர் வந்து பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டு கூட கொஞ்சம் சரியில்லை, மாற்றுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. ஐயா எங்களுக்கு கிடைக்கிற ஒரே ஒரு மூளை தான், நான் எங்கே போய் மாற்றுறது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரி எனியோ அவங்க நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சின்ன மெடிக்கல் காம்ப்ளிகேஷனுக்காக தான் வந்தோம். நல்லா இருக்காங்க, ரெக்கவரி ஆகிட்டாங்க. நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிறோம். சரி, இப்போ நம்ம ச நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். என்னோட துணை இருந்து என்னோட பயணம் செய்கிறவங்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம் அப்படின்னா ஐரோப்பாவுக்கு போயிடலாம். ஏன்னா ஐரோப்பா வந்து பயங்கரமான ஒரு பிளானில் இருக்காங்க. ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி டெட் டேட் முடியுது. அந்த வர்த்தக பற்றாக்குறையை ஈக்குவலைஸ் பண்ணலை அப்படின்னா அமெரிக்கா வந்து ஏற்கனவே ஒரு பதினஞ்சு பர்சன்ட்லேருந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து வரி விதிச்சிருக்காங்க.
இப்போ அவங்களும் வந்து தயாராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. குறிப்பாக ஃப்ரான்ஸ், ஜெர்மனிலாம் வந்து இல்லை இல்லை முடிச்சிடலாம் கதையை, இதுக்கப்புறம் நம்ம போயிட்டு மானே தேனே பொன்மானே அப்படின்லாம் கெஞ்சிட்டு இருக்கலாம் வேண்டாம், அடிக்க வேண்டியதுதான், ஏக் மார் தோன் துக்கடா முடிச்சிடலாம் கதையன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்களா. இது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். இன்னொரு சம்பவம் என்னென்னா, இப்போ பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடையில் சீனானுடைய நான்கு நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை. இப்போ சீனா என்ன பண்ணிட்டாங்க இன்றைக்கி, ஐரோப்பா யாரை கேட்டு இந்த பொருளாதார தடை போடுறீங்க, பதில் தடைகள், பதில் பொருளாதார தடை போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், ரேர் எர்த்து மினரல்ஸ்லேருந்து மீதி எல்லாத்தையும் நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், ஐரோப்பா அமெரிக்கா மீது பதில் வரி விதிக்கிறாங்க. இப்போ சீனா ஐரோப்பா மீது மிகப்பெரிய அளவுக்கான வரி விதிக்கிறாங்க. ஐரோப்பா என்ன பண்ணுறாங்க, ரஷ்யா மீது கடுமையான பொருளாதார நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்புறம் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த முக்கோண காதல் கதையில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அமெரிக்காவுடைய ட்ரெஸரி இப்போ தான் வந்து ஐரோப்பாவுக்கு எத்தனை நாள் எங்கே மூலையில் குரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தாரோ தெரியல. ட்ரம்ப் அவர்கள் மாறி மாறி வரி விதிக்கும் போதெல்லாம் அந்த டைலாக் தெரியல. இன்றைக்கி ஐரோப்பா நாடுகள்கிட்ட ஓடி வந்து ஐரோப்பா நம்ம ஒன்றிணைய வேண்டிய நேரம், நம்மளுக்குள்ளே வந்து கேப் வரக்கூடாது, ஒன்றிணைந்து நம்ம வரி விதிக்க வேண்டிய ஒரு தருணம் வந்து விட்டது, தயாராக இருங்க, நம்ம வந்து ரஷ்யானுடைய பொருளாதாரத்தை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா அந்த தடைகள்லாம் நம்ம ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய ஒரு காலம் வருகிறதுன்றாங்க. ஐயா, இது ஐரோப்பா வந்து பல காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ட்ரம்ப் வந்ததுலேருந்து ஐரோப்பா போடுற பொருளாதார தடைகளுக்கு அமெரிக்கா கொஞ்சம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ கூட ரஷ்யா மீது பொருளாதார தடை போடுங்க அப்படின்னா அந்த ஐம்பது நாள் கேப் போடுறீங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ ஐரோப்பா ஓடி வந்து பதில் வரி விதிக்கிறாங்க, கொஞ்சம் இது பண்ணோன்னே நம்மளுக்குள்ள, அதாவது நம்மளுக்குள்ளனா நமக்கு இல்லை, அங்கே ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்குள்ளாரே ஒரு பிளவு வந்துருச்சு. பிளவுன்னா இந்த ஒரு பிரச்சனையை பயன்படுத்தி எனிமீஸ் வளர்ந்துருவாங்கன்றாங்க. இன்றைக்கி அந்த லின்சே கிரஹாம் ஆல்ரெடி வெறி பிடிச்சி வேங்கையே பேசுகிறார். ரெண்டு மூணு சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. ஃபாக்ஸ் நியூஸ் சேனல்லாம் போயிட்டு உக்காந்துட்டு இந்தியா, சீனா, பிரேசில் உங்கள் பொருளாதாரத்தை நிலை குலைச்சிருவேன், காட்டங்காண்டுருவீங்க, பார்க்குறீங்களா ரஷ்யா கிட்ட என்ன வாங்கி என்ன வாங்கிட்டீங்கன்னு மிரட்டுறா உட்காந்துட்டு, சாரி மிரட்டுறாரு, சாரி ஃப்ளோவில் வந்துருச்சு மறந்து, நம்ம அது மனசில் வச்சுக்காதீங்க, மிரட்டுறாரு அப்படியே போட்டு பயங்கரமாக. இதில் இந்தியா வந்து என்ன ஏற்கனவே தனது பதில் வரியை சொல்லிட்டாங்க, இது மாதிரி நாங்கள் உடைய டிபெண்டன்சியை வந்து நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் திணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சீனாவும் தயாராக தான் இருக்காங்க. இப்போ இதில் என்ன தெரியுமா பியூட்டி, ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இவங்க இப்போ இந்தியா ஒரு பக்கம் இருந்தால் கூட சீனா மீது நூறு பர்சன்ட் வரி விதிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதிக்கப்படுறது அமெரிக்கா தான். அமெரிக்கா கிட்ட ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து எல்லாமே லாக் ஆகிட்டு இதே மாதிரி தான் அமெரிக்கா பதில் வரி விதித்து கடைசியில் இரநூத்தம்பது பர்சன்ட் வரி வரைக்கும் போயிட்டு ட்ரம்ப் வந்து அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு சிஜிபிங்கிட்ட சொல்ல, அதெல்லாம் ஃபோன் பண்ண முடியாது, முடிஞ்சால் அவங்களும் வந்து கெஞ்ச சொல்லுன்னு சொல்லிட்டு கடைசியில் அமெரிக்கா காலில் விழாத குறையாக கெஞ்சி ட்ரேட் டீலுக்கு ஒப்பந்தம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஓடி வந்து நான் மறுபடியும் நூறு பர்சன்ட் வரி விதிக்கிறேன் இந்த மூன்று நாடுகளுக்குன்னு சொல்கிறாங்க. இதே பிரேசில் கூட என்ன பிரச்சனை தெரியுங்களா? அமெரிக்கா வந்து இந்த சோயா பீன்ஸ் மீது விவசாய பொருட்கள்லாம் பெருசாக ஏற்றுமதி பண்ணாங்க சீனாவுக்கு. சீனா கேன்சல் பண்ணிட்டாங்க. சீனா வந்து லார்ஜஸ்ட் இம்போர்ட்டர். கேன்சல் பண்ண உடனே இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பிரேசில் கிட்ட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அமெரிக்கா அதனால தான் பிரேசிலை போட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அதை எப்படி பண்ணலான்ற மாதிரி தான் மறைமுகமாக வேறு ஒரு வரி விதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கப்போ தான் இதில் எல்லாம் ஒரே ஒருத்தர் கையில் தாங்க இருக்கு. சீனா என்ன பண்ணுறாங்க, இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் அந்த ட்ரேடுன்னா இது வந்து பாண்டு, கடன் பத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிங்க் கலர் மட்டும் பாருங்கள், பிங்க் கலர் தான் சீனாவுடைய பத்திரங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து பயங்கரமாக விற்றுட்டு வராங்க அவங்களுடைய பத்திரங்கள். இவங்க விற்க விற்க என்ன அவங்களுக்கு பயம் ஆயிடுச்சுன்னா, அந்த பிங்க் கலர் பக்கத்தில் இன்னொன்று போய் ஜாயிண்டாக இருக்குது பார்த்தியா, ஒரு நீல கலரு, லைட் ப்ளூ. இந்த ப்ளூ என்னென்னா யூகே. யூகே தான் இப்போ அமெரிக்காவுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பத்திரங்களை விற்க விற்க வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ஜப்பான் இடையில கொஞ்சம் விற்றாங்க, ஃபுல்லாக இறங்கி வந்து விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு சில சமரச முயற்சி இருந்தாலும் இந்த இரண்டு நாடுகளை விற்க ஆரம்பித்தாங்கன்னா பெருசாக இதாகும். கனடா எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி அமெரிக்காவுடைய பத்திரங்களை தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. பெல்ஜியம், கேமரி ஐலாண்டு, அப்புறம் லக்சம்பர்க், இதெல்லாம் தாண்டி சீனா கையில் தாங்க இருக்குங்க. அந்த அமெரிக்காவுடைய ரூபாய் நாணயத்தினுடைய வீழ்ச்சி வந்து அவங்க கையில் தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து பயங்கரமாக அப்படியே வெறித்தனமாக உலகத்தையே அடக்கி ஆள்ற மாதிரி பேசுகிறாங்க. கடன் பத்திரங்கள் அடுத்தடுத்து விற்க ஆரம்பித்தாங்கன்னா முன்பு இருந்த அந்த ரூபாய் மதிப்போட, ரூபாய்ன்ற மாதிரி டாலரோட மதிப்பு இப்போ இருக்கான்னா இல்லை. இப்போ தங்கத்தோட விலையேற்றத்துக்கு மற்றொரு காரணம் என்ன அப்படின்னா, டாலர் வந்து இதுக்கு முன்பு கொஞ்சம் நம்பகத்தன்மை இருந்தது. ஆனால் இப்போ அந்த நம்பகத்தன்மை இல்லை. இந்த பக்கம் இல்லாதனால தான் என்ன பண்ணுறாங்க, தங்கத்தின் மீது நம்ம வாங்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு டாலரை சேல் பண்ணிட்டு இங்கே தங்கத்தை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவுமே ஒரு கூடுதல் காரணம். அதுவுமே இது எல்லாமே அவங்க மதிப்பை இழந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து முப்பத்தி ஏழு ட்ரில்லியனுக்கு மேலே கடன்கள் போயிட்டுருக்கு. பார்க்கலாம், ஐம்பது நாளுக்கு வந்து ஐம்பது நாள் முடிஞ்சு இவங்க எப்படி வரி விதிக்க போகிறாங்க, என்ன மாதிரி நெருக்கடிகள் கொடுக்க போகிறாங்க, எப்படி ரஷ்யாவை முடக்கணும்னு நினைக்கிறாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்று ரஷ்யா வந்து மிகப்பெரிய தாக்குதலை வந்து உக்ரைன் மீது நிகழ்த்தினாங்கல்ல, ரொமானியா என்ன பண்ணுறாங்க, முன்கூட்டியே உக்ரைனுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்து சும்மா ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு தான், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லையா. உடனே பைலட் எல்லாம் டக்கு டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து விமானத்தை எடுத்துட்டாங்க, போர் விமானத்தெல்லாம். இல்லைன்னா போர் விமானம் ஆல்மோஸ்ட் வந்து சுட்டு வீழ்த்தியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸு, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போர் விமானங்கள் எடுத்து கிளம்பிட்டாங்க. கரெக்டாக ரொமானியா அந்த எல்லை பகுதியிலிருந்து தகவல் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த சிக்னல் ஷேர் பண்ணதுனால தப்பிச்சிட்டாங்கன்ற ஒரு கூடுதல் தகவலுமே இந்த இடத்துல சொல்ல முடியும். ஜெர்மனி வந்து எப்பாடுபட்டாவது தங்கிட்ட, அதாவது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஐந்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை நாங்கள் கொடுக்குறோம். போரிஸ் பிஸ்டோரிஸ் அவர்கள் வந்து நாங்கள் முடிவு எடுத்துட்டோன்றாரு. நம்ம இதை பத்திரிகைகளோ இல்லை அந்த நாடுகளோ பெருமையாக பேசிக்கலாம். நம்ம எப்படி நம்ம பேசிக்கலாம்னா இந்த மாதிரியான டைலாக்லாம் எனக்கு காதில் கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. இந்த மாதிரி ஜெர்மன் சொல்லி கொடு இது வரைக்கும் கொடுத்துருக்கா அப்படின்னா கொடுப்பாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து கொடுப்பாங்க. ஆட்சி மாற்றம் வரும், பெரிய இது வரும். அதனால் அது கொஞ்சம் அந்த டைலாக்கோட தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. யூகேனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஜான் ஹேலி என்ன என்ன சொல்லியிருக்கிறாரு, மக்களே இந்த ஐம்பது நாளுக்குள்ளார நம்ம எல்லாமே ஒருங்கிணைந்து ரஷ்யாவை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது, அதனால் நம்மளுக்குள்ளே இது பிளவு வரக்கூடாதுன்றாங்க. இப்போ பிளவு வரக்கூடாதுன்னா நீங்கள் டைரெக்டாக அங்கே பேசுங்க, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட பேசுங்கன்றாங்க ஐரோப்பா. சரி ஓகே, நம்ம உட்காந்து வெளியே நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான் நீ வரக்கூடிய நாட்களில். இன்னொரு விவகாரம் கூட பெரிய அளவுக்கு பூதாகாரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக ஃப்ரான்ஸில் என்ன ஆச்சு அப்படின்னா, எக்ஸ்தலத்தின் மீது கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. சோசியனுடைய பிளாட்ஃபார்மில் வந்து சஸ்பிகேஷன் அலாரம் அல்காரதம் இருக்குது, அதை வைத்து மனிப்புலேட் பண்ணுறாங்க, இல்லீகல் டேட்டா கலெக்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரி எக்ஸ்தலத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. அதாவது எங்கள் நாட்டுக்குள்ளார மனிப்புலேட் பண்ணுறது, டேட்டா கலெக்ட் பண்ணுறது, எங்களுக்கு எதிராக பயன்படுத்துன்ற மாதிரி. அதற்கு எலான் மஸ்க் வந்து என்ன சொன்னார்னா, அந்த மாதிரி இல்லீகல் வேலைலாம் நாங்கள் பண்ணல, உங்கள் நாட்டுக்குள்ளே நாங்கள் டேட்டா கலெக்ட் பண்ணி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மெயினாக அதெல்லாம் கிடையாதுங்க, இந்த கிராக் பண்ணுற வேலை. இந்த கிராக் வந்து அவங்க தாய் கழிவு இருக்காங்கல்ல, அதாவது மேக்ரன் அவர்களோட பாட்டி பிரெஜிட்டி, சரி அவங்க ஒய்ஃப்னு வச்சுக்கோங்க, அவங்கள போட்டு பொழந்துட்டுருக்கு. ஏங்க களம் எட்டில் இங்கேயே எல்லா கட்சியும் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டுருக்குங்க. பார்க்குற நிறைய பேர், எத்தனை பேர் எக்ஸெல்லாம் பயன்படுத்துகிறீங்க தெரியல, இப்போ நிறைய பேர் பயன்படுத்துகிறீங்க. அதில் பார்த்தீங்கன்னாவே போட்டு பொழந்துட்டுருக்குங்க. அப்படி இருக்கும்போது அங்கே விட்டு வைக்குமா? மேக்ரன் அவர்களையும் பிரெஜிட்டி அவர்களும் போட்டு போட்டு தள்ளிட்டு இருக்குங்க. அதனால் மனுஷன் எப்பட்றா இதை வந்து வெளியே சொல்கிறது இல்லாமல் அதை டைரெக்டாக சொல்லாமல் இதை முடக்கணுன்றதுக்காக இந்த ஒரு காரணத்தை வந்து சொல்கிறாரு. டைரெக்டாக சொல்ல, எங்கள் பாட்டியை தரக்குறைவாக பேசுகிறாங்க, நாங்கள் எப்படி இருந்தால் என்ன, எங்கள் பாட்டி முகம் எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன, பாட்டி வந்து ஆண்தான்ற மாதிரி கிராக் சொல்லுது. அவர் வந்து பிரெஜிட்டி வந்து ஆணாந்து பெண்ணா மாறினவரான்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் மேக்கன் அவர்கள் இன்னும் வந்து காணில் இருக்கிறாரு. இப்போ அமெரிக்காவோட சப்போர்ட் வந்து எக்ஸ்தலத்துக்கு வந்து விதிச்சாங்கன்னா இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா மனுஷன் ட்ரம்ப் வேறு புதிய கட்சி ஆரம்பிச்சிட்டாருல்ல, அதனால் அது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். மற்றொரு தகவல் கூட சொல்ல முடியும், ஜெலன்ஸ்கி கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு வளர்ந்துட்டார். அதாவது உக்ரைனுடைய இன்டீரியர் மினிஸ்டர், முன்னாள் இன்டீரியர் மினிஸ்டர், இவர் கொஞ்சம் ஜெலன்ஸ்கி கொஞ்சம் எதிரான ஆள் தான். அதனால் இவர் தேவையில்லாமல் இங்கே இருந்தால் சிறையை கைது பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸ்பெயினில் போயிட்டு இருக்கிறாரு. ஸ்பெயினில் போயிட்டு இன்றைக்கி ஹோட்டலில் மர்மமான முறையில், ஸ்பெயினோட ஹோட்டலில், அதாவது ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்ததா எப்படின்னே தெரில, இறந்து கிடக்கிறாராம் அவர். ஸ்பெயின் அரசாங்கமே வந்து தட்டு தடு மாதிரி நிற்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் கூட, எப்படிப்பா நீ சம்மந்தமே இல்லாமல் பின்புலமாக உக்ரைன் இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ரஷ்யானுடைய எம் எயிட் ஹெலிகாப்டர், அதாவது அட்டாக்கிங் ஹெலிகாப்டருடைய பைலட்டு அங்கே ஸ்பெயினுக்கு போயிருந்தார். முன்னாடி ஃபஸ்ட்டு இதான் இதான் ஆரம்பித்த ஒரு வருஷத்துக்குள்ளாரே ஸ்பெயினுக்கு போகும்போது இதே ஹோட்டலில் மர்மமான முறையில் இறந்திருந்தார். யார்? ரஷ்யானுடைய எம் எயிட்டினுடைய அட்டாக்கிங் ஹெலிகாப்டருடைய பைலட் வந்து இறந்து கிடந்தார். இந்த இரண்டு இன்சிடென்ட்டும் கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிடும். அதனால் ஜெலன்ஸ்கி தனது எதிரிகளை நாடு விட்டு நாடு பழிவாங்க ஆரம்பிச்சிட்டார். கிட்டத்தட்ட ரஷ்யா ரேஞ்சுக்கு வந்து இணையாக வளர்ந்துட்டு இருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். காசா காசாவுடைய விவகாரத்தை பார்க்கணும் அப்படின்னா இஸ்ரேலுக்கான அந்த ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, மிகப்பெரிய அளவுக்கு அதிகமாகிடுச்சு, அழுத்தமாகிடுச்சு. ஏன்னா இருபது நா இருபதற்கும் மேற்பட்ட நாடுகள், இஸ்ரேல் நட்பு நாடுகள் ஆஸ்திரேலியாவில் தொடங்கி எல்லாமே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை கொஞ்சம் உதவி செய்யுங்கன்றாங்க. நிறைய வீடியோ பற்றி பார்க்க முடியும். நிறைய குழந்தைங்கள்லாம் இந்த நியூட்ரிஷன் பற்றாக்குறையினால எலும்பு தோலுமாக இருக்காங்க. சில குழந்தைங்களாம் பாலே கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த குழந்தைங்கள்லாம் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்குன்றாங்க. இருபதற்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து ஒன்றாக இணைந்திருக்காங்க. Belgium, Canada, Denmark, Estonia, Finland, France, Iceland, Ireland, Italy, Japan, Latvia, Lithuania, Luxembourg, Netherlands, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான நாடுகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எட்நூறு பாலஸ்தீனத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து உணவு வாங்கும்போது, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் வாங்கும்போது இறந்து போகிறாங்கன்னும் போது நீங்கள் என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறீங்கன்னு எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. ஐநானுடைய இதை வந்து உள்ளே அனுப்புங்கன்றாங்க. ஏன்னா வீடியோ பதிவு கூட பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து எகிப்தினுடைய எல்லை பகுதியிலிருந்து உள்ளே போகிறதுக்காக வெயிட்டிங் நிற்க நின்றுட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் ஆயிரக்கணக்கான ட்ரக் வந்து பெண்டிங்கில் இருக்குது, ஐனுடைய ட்ரக்கெல்லாம். இது எல்லாம் அவங்க தடுத்து நிறுத்தி அவங்களோட மேற்பார்வையில் கொடுக்குறாங்கன்னும் போது தான் பெரிய இஷ்யூவாக இருக்குன்றாங்க. பெல்ஜியத்தினுடைய கிங்கு மன்னர் வந்து அவ்வளோதான், காசாவுடைய விவகாரத்தில் முழுமையாக டிஸ்கிரேஸ் ஆஃப் ஹியூமனிட்டி, ஒட்டுமொத்தமாக அங்கே ஹியூமனிட்டியே இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இஸ்ரேலுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு சுற்றி வளைச்சி அந்த ப்ரெஷரை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு தோணுது. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்புறம் சிரியாவுடைய விவகாரத்தில் அஸ்வைடா ஸ்வைடா பகுதியில் என்ன பெரிய விவகாரம் அப்படின்னா, சிரியானுடைய இராணுவம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போயிட்டு இந்த பெடோனியன்னு சொல்லுவாங்கள்ல, பெடோனியன் ட்ரைப்ஸ் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அங்கேருந்து வெளியேற்றுறாங்க. வாங்க உங்களுக்கு இங்கே நகரம் வந்து சேஃபாக இல்லைன்றாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம், அமெரிக்கா வந்து என்ன பேச்சுவார்த்தை அமைதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, ஆல்மோஸ்ட் அங்கே அந்த ட்ரூசின மக்களுக்குன்னு அஸ்வைடா பகுதியை ஒதுக்குறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா பல இழப்புகள் பல இதையெல்லாம் தாண்டி பெனோனியனுடைய ட்ரைப் மக்களை இவங்க அங்கிருந்து வெளியேற்றுறாங்க அப்படின்னாவே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதை இன்னொரு விவகாரத்தில் கூட என்னால் கனெக்டிங் பண்ண முடிஞ்சுது. அமெரிக்காவும் துருக்கியும் இணைந்து ஒய்பிஜி இன்னொன்று வந்து பிகேகே அந்த குரூப்ஸ் வந்து அங்கே குர்திஸ் பக்கத்தில் இருக்காங்கல்ல, எந்த அளவுக்கு நீங்கள் ஆயுதங்களை போ கீழே போட்டுட்டு சிரியா அரசாங்கத்தோட நீங்கள் சமாதானமாக போகிறது நல்லதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அமெரிக்கா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கோம், இல்லைன்னா இதே மாதிரியான பிரச்சனை நீங்களும் அனுபவிப்பீங்க, அந்த காலத்துக்கு அமைதி ஏற்படாது, ஆயுதங்களை போட்டு சரண்டர் பண்ணுங்கன்றாங்க. ஒருவேளை இந்த அஸ்வைடா பகுதியை இஸ்ரேலுக்காக கொஞ்சம் பரிந்து பேசி அந்த பகுதியை நான் குர்தீஸ் மக்களை வந்து உங்களுக்கு இணைச்சி கொடுத்துறேன் உங்களுக்கும் துருக்கிக்கும்னு சொல்லிட்டு இந்த பகுதியை கொஞ்சம் ஃப்ரீ வாங்கியிருப்பாங்களோன்னு என் மனசுக்குள்ளே தோணுது. மேபி பாருங்களேன், நம்ம முன்னாடி சொல்கிறோம்ல, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து இது வந்து எல்லா ராய்டர்ஸ்லேருந்து எல்லா பத்திரிக்கை எழுத ஆரம்பிப்பாங்க. இது என்னுடைய உள் மனசுக்குள்ளே என்ன தோணுச்சுன்னா, கரெக்டாக அந்த ஒய்பிஜி பிகேகே இருக்குல்ல அந்த பகுதியை சமாதானப்படுத்தி கொண்டு வந்துட்டு இந்த பகுதியை சுவைடா பகுதியை முழுக்க முழுக்க யாரோட கட்டுப்பாட்டு கொடுக்குறாங்க, ட்ரூஸ் மக்கள் கட்டுப்பாடு, அவங்க இஸ்ரேலினுடைய மேற்பார்வையில் வந்துடுவாங்க அப்படின்றது ஃபைனல் சொல்யூஷன் நினைக்கிறேன். I think நடக்குதா இல்லையான்னு இன்னும் இரண்டு ஒரு நாளில் பார்த்துடலாம். ஈரானில் தொடர்ந்து மொசாட்னுடைய ஆப்ரேஷன் நிகழ்ந்திருக்கிறதா இன்று கூட இரண்டு ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. ஒன்று வந்து ஜிலான் ப்ராவினன்ஸ் அந்த பகுதியிலும், இன்னொன்று வந்து இஸ்ஃபஹான். இஸ்ஃபஹானில் திடீர்னு இந்த கேஸ் வெடிப்பு வந்து பெரிய அளவுக்கு நிகழ்ந்ததை நம்மளால் வந்து பார்க்க முடியுதுங்க. ஃபைனல் வீடியோ நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்தலாம். ஒன்று வந்து பங்களாதேஷ். பங்களாதேஷில் மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் ஒரு நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே ஏற்றி சென்ற மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் வந்து திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய தாக்கா யூனிவர்சிட்டி மீது விழுந்து வெடித்திருக்கிறது. இது இன்ன வரைக்கும் பத்தொம்போதுலேருந்து இருபது பேர் இறந்து போனதாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் வந்து காயம் அடைஞ்சதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் பங்களாதேஷில் நடந்தது கரெக்டாக அதே மாதிரி பாருங்கள், யூனிவர்சிட்டிக்கு மேலே போய் விழுந்திருக்கு. ஸோ அதனால் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. மற்றொரு விமானம் விபத்துக்குள்ளாகப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தென்கொரியா வடகொரியாவோட விவகாரத்தில் வடகொரியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபாங்க. தென்கொரியா என்ன பண்ணிட்டாங்க, வடகொரியாவோட எல்லை பகுதியில் பெரிய பெரிய லவுட் ஸ்பீக்கர்லாம் போட்டு அந்த பாப் சாங்கு அது இது போடுறாங்கல்ல, அந்த விவகாரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, உடனடியாக எல்லாத்தையும் லவுட் ஸ்பீக்கர்லாம் எடுங்க, நம்ம இதுக்கப்புறம் அமைதியாக போயிடலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். இது கொஞ்சம் பெரிய ரிலீஃப். ஏன்னா வடகொரியாவோட எல்லை பகுதியில் பெரிய ஸ்பீக்கரை போட்டு வளர்த்தி அது இதுன்னு பாட்டு பாடி இது பண்ணுறதை விட, கிம் ஜாங் அண்ணா டென்ஷன் பண்ணுறதை விட, நம்ம ரொம்ப வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் நண்பர்களாக இருந்துட்டு போகலாமேன்ற ஒரு அறிவிப்பும் பார்க்க முடியுது.
ஆப்கானிஸ்தானுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நேற்று கூட ஒரு வீடியோ பதிவு வந்தது, இன்னும் கூட வீடியோ பதிவு வந்தது. வாலண்டியராகவே நிறைய பெண்களை போய் தேடி யாரெல்லாம் முழுமையாக ஹிஜாப் அணியாமல் கண்கள் மட்டும் தெரிய தெரிகிற அளவுக்கு மீதி ஹிஜாப் அணியாமல் கட்டாயமாக அவங்கள பெரிய அளவுக்கு கைது பண்ணி பெரிய தண்டனைகள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக ஆப்கானிஸ்தானில். அதனால் இந்த பெண்கள் விவகாரத்தில், இந்த ட்ரெஸ் கோடு விவகாரத்தில் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து தாலிபான்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அமெரிக்கா. இது கூடுதல் தகவலாகவும் பார்க்க முடியுது. இயற்கை பேரிடர் அப்படின்னும் போது நீங்கள் இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தானில் பெரிய அளவுக்கான ஃப்ளட்டு, இந்தோனேசியா, இது இரண்டும் பெரிய அளவுக்கான பாதிப்புகளை நம்ம பார்க்க முடியுது. அதே சமயத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பாகிஸ்தான் தனது எல்லை பகுதியில் நோட்டம் அனௌன்ஸ்மெண்ட் பெரிய அளவுக்கான பயிற்சிகளை மேற்கொண்டாங்க. அதே போல் இந்தியாவும் இன்று தனது எல்லை பகுதியில் நோட்டம் அனௌன்ஸ்மெண்ட் பெரிய அளவுக்கான பயிற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.